வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் உத்தரவின்படி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் 3 டாபிக் பற்றி பார்க்கலாம். முதல் டாபிக், நம்ம ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து தமிழக தற்குறி கழகம், சாரி பாலியல் வெற்றி கழகம், சாரி தமிழக காமக்கழகம், இப்படி என்ன வேணால் சொல்லிக்கலாம். ஏன்னா 2 நாளாகவே அந்த கட்சி பேரை சொல்லணும் அப்படின்னா தவெக கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் கட்சி அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கட்சியோட தலைவர் வந்து விஜய் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மட்டும் இல்லை, ஊரே அப்படி தான் சொல்லுது. அந்த கட்சி வந்து ஒரு பாலியல் கழகம் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. திருமணம் கடந்த உறவு மாதிரி இது வந்து கள்ளக்காதல். கணவர் வந்து இருக்கிறாரு, கல்யாணம் ஆன பெண்ணோட வந்து மாவட்ட செயலாளரே வந்து அவங்க வீட்டுக்கே போய் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு பேர் என்ன அப்படிங்கிறது நீங்களே வந்து சொல்லி, அந்த மாதிரி ஒரு கட்சியில் ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லி தன்னை இத்தனை நாளாக வந்து கூவிக்கொண்டிருந்த ஒருத்தர் ரெட்பிக்ஸ் ஜெரால்டு போய் இணைஞ்சிருக்காரு. இந்த செய்தியை பார்த்தா நம்மளுக்கு பெரிய ஆச்சரியமெல்லாம் இல்லை, அதிர்ச்சியெல்லாம் இல்லை. இவர் வந்து சேருவார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா தொடர்ந்து 40 பேர் இறக்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா மாஞ்சு மாஞ்சு விஜய்க்கு வந்து முட்டு கொடுக்குறாரு. ஐயோ விஜய் இது காரணமில்ல, 40 பேர் இறந்தது காரணம் விஜய் கிடையாது, அங்கே செந்தில் பாலாஜி ஆட்களை இறக்கிட்டாரு, செந்தில் பாலாஜி பிளேடு கத்தியை வச்சு கிழிச்சு விட்டாரு, பணத்தை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, அந்த சாட்சி இப்படி சொல்லிச்சு இந்த சாட்சி இப்படி சொல்லிச்சு, விஜய் மேலே வேணும்னே பழி போடுறாங்க அப்படிலாம் கான்ஸ்பிரசி தெரியா பேசி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒரே நபர் யாருன்னா அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தான். அந்த புஷியானது என்ன பண்ணிட்டாப்ல, தலைமறைவாயிட்டாப்ல. இவன்லாம் ஒரு பொதுச்செயலான்னு ஏன் கேட்குறோம்னா, 40 பேர் இறந்துருக்காங்க, அங்கே நீ நின்றுக்கணும் நிற்கலை, சரி போலீஸ் வந்து உன்னை விசாரிக்கணுங்கிறாங்க, விசாரிக்கவும் போகாமல் தலைமறைவாயிட்டாப்புல புஸ்ஸி ஆனந்த் அந்த ஆதவர்ஜுனால டெல்லிக்கே போயிட்டாப்புல. அந்த மாதிரி சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்றது. அந்த கொலைக்கு காரணம் வந்து திமுக தான், அந்த கொலையை வந்து பண்ணிட்டு போட்டாங்க, அது ஏதாவது திமுக தான் பண்ணியிருக்குன்னா நம்மளுக்கு தெரியுமே. ஆனால் அங்கே நடந்தது தள்ளுமுள்ளு, அங்கே வந்து சுத்து போட்டு கொண்டிருக்கானுங்க வண்டியை உள்ளே விட்டு. அப்போ அதுக்கெல்லாம் ஆதரவாக பேசினா நம்ம Redpix Felix அண்ணன் கண்டிப்பாக ஒரு அணிலாக தான் இருப்பார், அணிலாக தான் அவர் வந்து ஒரு அணில் தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிருந்தோம். என்ன நம்மளுக்கு ஒரு வருத்தம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியும் அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் ஆதரிச்சார், நம்மளும் வந்து அவர் ஆதரித்தோம். அவர் வந்து சிறைக்கு போனார், டெல்லியில் போய் அவரை கைது பண்ணாங்க, நம்ம வந்து ஆதரித்தோம். அவருக்கு வந்து அவ்வளோ தூரம் நம்ம ட்வீட் போட்டிருப்போம், அவ்வளோ தூரம் வீடியோ போட்டிருப்போம். அதுக்கப்புறம் அண்ணன் சீமானை வச்சு தான் அவர் வந்து முதல்ல ஒரு அண்ணன் பேட்டி கொடுங்கண்ணே எல்லாம் அண்ணன் எல்லாம் உதவியெல்லாம் பண்ணார். எப்படி இவர் போய் அணிலாக சேர்றாரு அப்படிங்கிறதான் நம்மளுக்கு சோர்ஸ் என்ன கிடைக்குதுன்னா, பணம் வாங்கியிருக்காருங்க, சரிங்களா? அதிகமான பணங்கள் ஒன்றும் இல்லை. அவங்க வந்து ஒரு ரூட் அப்படின்னு சொல்லி தாவைக்கால ஒரு ஐடி விங்கில் ஒரு டீம் வந்து இருக்குது. அதை பொறுத்தவரை என்னென்னா, அவங்களுக்கு சாதாரணமாக வீடியோ போடணும்னா அவங்க கண்டென்ட் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பொய்யா பேசுகிறார்ல இந்த ஃபெலிக்ஸ், இவராக கண்டென்ட் எடுத்து பேச மாட்டார், கண்டென்ட் வந்து கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வந்து பணமும் கொடுத்துருவாங்க. ஒரு வீடியோவுக்கு வந்து 50,000லேருந்து 2 லட்ச ரூபா வரை பணம் கொடுத்துருவாங்க, வியூஸும் வாங்கி கொடுத்துருவாங்க. இப்போது ரெட்பிக்ஸ் சேனலில் வந்து பொதுவாகவே வியூஸ் வந்து ஒரு அளவுக்கு தான் போய் 25,000 போனாலே அதிகம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா விஜய் பற்றி பேச ஆரம்பிச்சு வந்து வியூஸ் அதிகம் போகும். அதுக்கு என்ன காரணம்னா அந்த ரூட்ஸ் டீம் தான். அவங்க ஐடி விங்கை வச்சு வியூஸ் எப்படி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். யூடியூப்பே வந்து ஒரு மாய வலை தான், ஒரு லக்கு பேஸில் தான் போகும். ஆனால் இவர் வீடியோ தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவாக பேசினா போகிறான்னா லக்கு பேஸு கிடையாது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட IT wing மூலியமாக அந்த வீடியோ வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு பல தில்லாலங்கடி வேலை இருக்குது. பல வெப்சைட்டில் வந்து அதை வச்சு அந்த வெப்சைட்டில் காசை கட்டி இவங்க ஆட்களை வச்சு பார்க்க வைப்பாங்க. அப்போ அந்த மாதிரி தான் அவருடைய சேனல் வந்து இப்போ வியூஸ் போயிட்டுருக்கு. அப்போது அவர் வந்து பிழைப்புக்காக வியூஸ் போகலை, விஜய் பற்றி இந்த மாதிரி முட்டு கொடுத்து பார்த்தாரு, ரூட்ஸ் காசு கொடுத்தாங்க. சரி காசு கொடுக்குறாங்க, நம்ம இவ்வளோ நாளாக வந்து தமிழக வெற்றிகளை ஆதரவாக செயல்பட்டு வந்தோம், இப்போ போயிடுவோம். இப்போ எப்படி முஸ்தபா அங்கே போய் என்ன வேலை பார்க்குறாரு, எப்படி கதறாரு, அனந்தஜித் அப்படிங்கிற ஒருத்தர் எப்படி போய் கதறாரு, தமிழக வெற்றி கழகம் தான் அடுத்த விஜய் தான் அடுத்த முதல்வர், இந்த கழகம் தான் அடுத்த ஆட்சி அப்படி இப்படி பேசுகிறாருல, அதே மாதிரி பேச போகிறார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இவர் வந்து போய் சேர்ந்தது வந்து நம்மளுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஏன்னா சும்மா வந்துக்கிட்டு நம்மளும் இவரை வந்து திட்ட முடியலை, நம்ம அண்ணன் நம்ம சீமானனுக்கு ரொம்ப பழக்கம் அப்படி திட்ட முடியல. இப்போ ஒரு அணிலாக மாறினால நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கு. சரிப்பா இதுக்கு மேலே நம்ம வந்து ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸை போட்டு பொழக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது விஜய் முன்னிலையிலே போய் அணைஞ்சிட்டார். விஜய் இருக்கார்ல, விஜய் வந்து சந்திச்சிருக்கார் டேரெக்டாக. ஆச்சரியமாக இருக்குது. விஜய் வந்து அவர் மனைவியை அவங்க அம்மா அவங்க அப்பாவை வந்து சந்திக்க எவ்வளோ இது சிக்கல் இருக்குன்னு தெரியும். ஆனால் பரவாயில்ல, இவரை சந்திச்சிருக்காரு. உடனே வந்து தேசிய பத்திரிகை செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து ஒரு பொறுப்பை வந்து கொடுத்து விட்டாங்க. எப்படி வந்து அந்த கட்சியில் நாஞ்சில் சம்பத்தை 5 கட்சி வாயை வாடகை விட்டு ஒரு ஆள் ஒரு வேலையை செய்வாரோ அதே மாதிரி அண்ணன் அதே வேலையை கொஞ்சம் சிம்பிளாக லாஜிக்காக நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு பேசுவார் அப்படிங்கிறது தெரியுது. சரி ரைட்டு வாங்க, இப்போ சீரியஸாக கண்டென்ட் முடிச்சு இப்போ சிரிப்பு கண்டென்ட்டு நீங்கள்லாம் சிரிக்கணும், கோவப்படவே கூடாது. என்னடா சாட்டை எப்படி பேசுது அப்படின்னு சொல்லி கேளுங்க.
உனக்கு வேட்டை, உனக்கு ஒரு வேட்டி இருக்குது, உனக்கு ஒரு வேட்டி இருக்குது. நீ பேசிட்டாதான் லாஸ்ட் வரைக்கும் இருக்க போறீங்க. ஒரு ஓரமா ஒதுங்கி பேசிக்க.
என்ன சொல்லுதுன்னா, சாட்டை உனக்கு வந்து வேட்டு இருக்குது, ஒரு ஓரமாக பேசிக்க, ஒரு ஓரமாக நீ பேசிட்டே இருக்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்லுது அண்ணன் பதில்.
அந்த பொண்ணு சொல்லுது, சாட்டை நீ ஓரமா ஒதுங்கிரு அப்படிங்குது. ஓரமா ஒதுங்குறது எனக்கு பழக்கம் கிடையாது, உங்க தலைவர் விஜய் தான் ஓரமா ஒதுங்குறது பழக்கம்.
ஓரமாக ஒதுக்கிறது விஜய்க்கு மட்டுமானா பழக்கம்? சாட்டை என்னன்னா விஜய் மட்டும் சொல்கிற, ஜே ஜே செந்தில்நாதன் அப்படிங்கிறவர் ஒதுங்கியிருக்காரே. இந்த பெண்ணை விட்டுருவோம். இது ஒரு அதாவது இந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து என்னென்னா ஒரு அறிவில்லாத தற்குறி பெண்கள். அதனால தான் சாட்டை நீ ஓரமாக பேசு ஓட்டா அப்படின்னு சொல்லி அதுங்க அப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம். அதுங்களுக்கு அறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஓரமாக ஒதுங்குன்னா தலைவர் விஜய் ஓரமாக ஒதுங்குறது, திரிஷா அது கோவா அது வேற, அது சினிமா போனால் ஷூட்டிங் கூட போவாங்க, எதுக்கோ போக ஒதுங்குறது. ஆனால் இன்னொருத்தைய போகிறான் பாருங்கள், ஒதுங்குறதுன்னா அந்த ஒதுங்குற வார்த்தைக்கு இலக்கண கட்சி யார்? இந்த தமிழக வெற்றி கட்சி தான். அந்த கட்சியில இருந்துக்கிட்டு இந்த பெண்ணெல்லாம் இப்படி பேசுது பாருங்கள். இதே மாதிரி பல பெண்கள் இதெல்லாம் பேசிட்டா சாட்டை திருமணம் அவ்வளோதான். நான் இந்த வீடியோ நான் ப்ளே பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து இது என்ன நான் வீடியோ ப்ளே போட மாட்டேன் அப்படின்னா, இந்த வீடியோ போட்டோம்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும், நம்ம சேனலை காலி பண்ணிடுவாங்க. பல பேர் நம்ம சேனலுக்கு ரிப்போர்ட் அடிக்கிறது. அதனால தான் செல்ஃபோனில் வச்சு காமிச்சிருக்கேன். அது நம்ம ஆளுகளுக்கு வந்து புரியும் அப்படின்னு சொல்லுவாங்களே.
அப்போ இந்த பெண்ணெல்லாம் வந்து ஓரமாக ஒதுங்குன்னு பேசக்குள்ள சாட்டை வந்து அவரே கேட்டிருக்காரு, ஓரமாக ஒதுங்குறது என்னுடைய வேலை இல்லை, நான் 5 வருஷமாக களத்தில் இருக்கிறேன், நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறேன், மக்களுக்கு எந்த பிரச்சனை நான் தான் முதல்ல வீடியோ போட்டு பேசுகிறேன். இப்போ இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை கூட எடுத்துங்க, சாட்டை மாதிரி எவனாலையும் பேச முடியாது. நான் கூட ஒரு நாள் முழுதாக உட்காந்து பயிற்சி பண்ணால் கூட சாட்டை அளவுக்கு என்னால் பேச முடியாது. ஏன் அப்படி பேசுகிறாருன்னா அந்த உணர்வு, நான் வந்து மக்களுக்காக பேசுவேன் அப்படிங்கிற உணர்வு. ஆனால் இதே விஜய் வந்து எந்த ஓரத்தில் திருப்பரங்குன்ற விஷயம் நடக்கும்போது ஒதுங்கி கிடந்தார் அப்படின்னு சொல்லி தெரில. இன்னும் சொல்லப்போனால் அந்த பெண்மை அந்த போய் ஒரு வேலை பார்த்துருக்காருல செந்தில்நாதன், அப்போ அந்த பெண்ணுக்கு இவர் ஏன் ஓரமாக, சரி விடுங்க, அப்படியெல்லாம் நீ எல்லாம் சாட்டையை பற்றி இந்த பெண்கள்லாம் பேசுறது ஒரு கிறுக்கு மாதிரி பேசுதுங்க அப்படின்னு தான் சொல்லணும். சாட்டை 5 வருஷமாக களத்தில் இருக்கவரை ஒரு ஓரமாக பேசி நீ பேசிக்கிட்டு தான் இருப்ப அப்படின்னு சொல்லுது. அப்போ உன்னுடைய தலைவன் எங்கே ஓரமாக ஒதுங்குறான் அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டு விட்டாப்புல. அடுத்து நம்ம அண்ணன் இடும்பவன கார்த்தி சம்பவத்தை பாருங்க.
என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா, இந்த விஜய் வந்து கேள்வி கேட்பா.
கிழிப்பான். எங்க வந்து சொன்னாரு? அண்ணன் பார்க்க வந்தவன் செத்து போனா அன்னைக்கே விட்டு ஓடி போயிட்டாரு. ஒரு மக்களுக்கு ஒண்ணா வந்து நிப்பாராம்.
மக்களுக்கு ஒன்றுன்னா நான் வந்து நிற்பேன், மக்களுக்கு ஒன்று நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னா அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி கிழிப்பா. தன்னை பார்க்க வந்து நான் வந்து இறக்குறாங்க, அதுக்கே வந்து என்ன பண்ணுறான், போய் பார்க்கல. இவர் மக்களுக்கு ஒன்றும் வருவாரான். முதல்ல என்ன பண்ணு, அந்த திருச்செங்கோடு போ, அந்த பெண் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு, உன்னுடைய கட்சி பெண்ணு தான், முதல்ல அந்த பெண்ணுக்காக போய் நில்லு. கட்சியில் அவரை விட்டு நீக்கிட்டோம், நீக்கினா என்ன, அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்குல்ல, அந்த பெண்ணோட குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குல்ல, அந்த அக்கம் பக்கத்துனா மான மரியாதை இழந்து அந்த கணவர் இருப்பார்ல. எனக்கு என்னென்னா அந்த பாயை நினச்சாதான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த பாய் எப்படி இந்த அவங்க மனைவியை இந்த விஜய் கட்சியில் விட்டார் அப்படிங்கிறதா. அதனால மக்களே, உங்கள் பெண்கள்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. விஜய் கட்சியில் யாராவது உங்கள் குடும்பத்தில் இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.